கடற்றொழில் அமைச்சர் மீனவர்களை தூண்டிவிட்டு யாழ் இந்திய தூதரகத்திற்கு எதிராக போராட்டம் செய்யுமாறு வற்புறுத்தியதாக டெலோ கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் சபா குகதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய தினம் அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது குறித்து அங்கு அவர் மேலும் கூறுகையில், இந்திய இழுவை படகுகளுக்கு எதிராக யாழில் நடைபெற்ற போராட்டத்தில் எதிர்காலத்தில் ஐயாயிரம் பேரை திரட்டி போராட்டம் நடாத்தி யாழில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை இல்லாது செய்வோம் என்றும் அமெரிக்கா மற்றும் சீன தூதரகத்தை யாழில் அமைப்போம் என்றும் மீனவர் ஒருவர் கருத்து தெரிவித்தார். அந்த ஒரு மீனவன் தெரிவித்த கருத்தானது இன்று ஒட்டுமொத்த மீனவர்களுக்கு மாத்திரமல்ல, குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்குரிய இராஜதந்திர நகர்வுகளில் பாரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இது பாரிய வேதனைக்குரிய விடயம் மாத்திரமல்ல, அவலங்களை சுமந்திருக்கின்ற எங்களுடைய தமிழ் மக்களை மீண்டும் ஒரு அவலத்திற்கு தள்ளக்கூடிய செயற்பாடாகத்தான் அமைந்திருக்கிறது. இந்த கருத்துக்கு பின்னால் ஆளும் தரப்பு இருக்கிறது என்ற விடயம் திட்ட தெளிவாக தெரிகிறது. போராட்டத்தை நடாத்திய மீனவர்கள் திங்கட்கிழமை ஊடக சந்திப்பு ஒன்றினை நடாத்தியிருந்தனர். இதில் ஒரு விடயத்தை வெளிப்படையாக தெரிவித்திருந்தனர். தற்போது இருக்கின்ற கடற்தொழில் அமைச்சர்தான் இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடுங்கள் என வற்புறுத்தியதாக மீனவர்கள் நேற்றைய ஊடக சந்திப்பின் போது தெரிவித்திருந்தனர். இந்த விடயத்தை ஜனாதிபதி கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கின்ற எமது இனத்தை மீண்டும் இராஜதந்திர ரீதியில் நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கக்கூடாது. ஜனாதிபதி ஒரு நல்ல தீர்வு தருவார் என மக்கள் நம்புகிறார்கள். அவர்கள் இவ்வாறு நம்பிக்கொண்டிருக்கையில் ஆளும் தரப்பின் அமைச்சர் ஒருவர் இவ்வாறு மக்களை வழிநடத்துவது என்பது என்னை பொறுத்தவரையில் ஒரு பாரிய தவறாகும். அது மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த நாட்டுக்குமே பிரச்சனை. இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களால் வடக்கு மாகாண மீனவர்களின் தொழில் இழப்பதுடன் பாரிய பொருளாதார நெருக்கடிகளுக்கும் தள்ளப்படுகின்றனர். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மீண்டும் இவ்வாறு அவலத்திற்கு உள்ளாகின்றனர். இந்த இழுவை மடி மீன்பிடி முறையானது இந்தியாவிலேயே தடை செய்யப்பட்ட ஒன்றாக காணப்படுகிறது. இலங்கை மற்றும் இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சுகள் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமே தவிர பாதிக்கப்பட்ட இனத்தை தூண்டி மீண்டும் அவர்களை பிரச்சனைகளுக்கு தள்ளிவிடுவது ஆபத்தான விடயமாகும். பேரிடர் ஒன்று ஏற்படும் போது எமக்கு உடனடியாக கை கொடுத்தது பாரத தேசம். கடந்த காலத்தில் கோட்டபாயவின் ஆட்சியில் எமது நாடு வீழ்ச்சி அடைந்த போது கூட அதனை மீட்பதற்கு பாரத தேசமே உதவி புரிந்தன. எதிர்காலத்தில் எமது தேசத்தை கட்டியெழுப்ப இந்திய தேசம் கரம் கொடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார். தித்வா சூறாவளி பற்றிய இந்திய காலநிலை திணைக்களம் இலங்கைக்கு முன் அறிவித்தல்களை விடுக்கவில்லை. இந்திய எக்ஸ்பிரஸ் நிறுவனம் திரிவுபடுத்தப்பட்ட செய்தியை வெளியிட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் ஊடாக தெளிவுபடுத்தலை கோரியுள்ளோம் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை தொடர்பில் தனியார் தொலைக்காட்சியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: தித்வா சூறாவளி பற்றி முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அரசாங்கம் அதனை கவனத்திற்கொள்ளவில்லை என்றும் எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றார்கள். ஒரு சில ஊடகங்களும் அதனை மாத்திரம் முன்னுரிமை கொடுத்து செய்திகளை பிரசுரிக்கின்றன. சூறாவளி குறித்து உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திற்கோ அல்லது அரச நிறுவனங்களுக்கோ ஏதேனும் அறிவிப்புகள் விடுக்கப்பட்டிருக்குமாயின் அவற்றை வெளிப்படுத்துமாறு பகிரங்கமாக குறிப்பிடுகிறேன். இதுவரையில் எவரும் உத்தியோகபூர்வ அறிவிப்புகளை வெளியிடவில்லை. நவம்பர் பனிரெண்டு முதல் இருபதாம் தேதி வரையான காலப்பகுதியில் பிராந்திய காலநிலை சிறப்பு மத்திய நிலையம் சாதாரண வானிலை அறிவுறுத்தல்களையே வெளியிட்டது. தித்வா சூறாவளி தொடர்பில் இந்திய காலநிலை திணைக்களம் இலங்கைக்கு எந்தவித அறிவிப்பும் விடுக்கவில்லை. இந்திய காலநிலை திணைக்களம் காலநிலை குறித்து வெளியிட்ட அறிவிப்புகளை தெரிவுபடுத்தி இந்திய எக்ஸ்பிரஸ் இலங்கை தொடர்பில் செய்தி வெளியிட்டது. இதனை செய்தி அடிப்படையாக கொண்டு இலங்கையில் பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்திய ஊடகம் வெளியிட்ட செய்தி தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் ஊடாக விளக்கம் கோரியுள்ளது. டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களின் அன்றாட வாழ்க்கையையும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நாட்டையும் மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக தொடங்கப்பட்ட ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அமைப்புகள், வர்த்தகர்களிடமிருந்து தொடர்ந்தும் நன்கொடைகள் கிடைத்து வருகின்றன. இந்த நிலையில் ஹட்டன் நேஷனல் வங்கி நூறு மில்லியன் ரூபாய் நிதியை நன்கொடையாக வழங்கியதுடன் அதற்கான காசோலையை ஹட்டன் நேஷனல் வங்கியின் முகாமைத்துவ பணிப்பாளரும் பிரதான நிறைவேற்று அதிகாரியுமான தமித் பல்லேவத்த மற்றும் பிரதம செயற்பாட்டு அதிகாரி சஞ்சய விஜயமான ஆகியோர் செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்கவிடம் கையளித்தனர்.